புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி அம்மாவர் நடித்த ஒரு படம். இந்த படத்திற்கு ஒரு பாடல் எழுதணும், அதை பதிவு பண்ணி படமாக்கணும். இந்த சூழ்நிலையில் கவிஞர் வாலி அவர்கள்ட்ட பாடல் எழுதிட்டு வர சொல்கிறாங்க. கவிஞர் வாலி அவர்களும் ஒரு அழகான ஒரு பாடலை, டூயட் பாடலை எழுதிக்கிட்டு வந்து இசையமைப்பாளர் MS Viswanathan கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் திரு மெல்லிசை மன்னர் MS Viswanathan என்ன தெரியுங்களா செய்கிறாரு? அந்த பாடல் வரிகளை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு அதை நிராகரிக்கிறாரு. அதன் பிறகு அந்த பாடலை வேறு ஒரு படத்துக்கு கொடுக்குறாரு. அந்த பாடல் அந்த படத்தில் செம்ம ஹிட் ஆயிடுது. அந்த பாடல் என்ன பாடல், அந்த பாடல் இடம்பெற்ற படம் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் பந்துலு இயக்கத்தில் நடிக்கிற ஒரு படம். இந்த படத்துக்கு ஒரு டூயட் சாங் வேணும். கவிஞர் திரு வாலி அவர்கள்ட்ட சொல்லிடுறாங்க. அவரும் பாடல் எழுதி கொண்டு வந்து MS Viswanathan மெல்லிசை மன்னர் அவர்கிட்ட பாடலை கொடுக்குறாரு. அதை வாங்கி MS Viswanathan பார்க்குறாரு. பார்த்துட்டு பாடல் வரிகள் லென்த்தாக இருக்குது, பாடல் வரிகள்லாம் லென்த்தாக இருக்குது, அதனால் இந்த கொஞ்சம் சின்னது பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கவிஞர் வாலி, சரி நான் பாடல்களை வரிகளை கொஞ்சம் சின்னது பண்ணி நான் கொண்டு வரேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. அன்னைக்கு மதியானமே வாலி அவர்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அதாவது புரட்சி தலைவர் நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு ஒரு இம்மீடியட்டாக ஒரு பாடல் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவிஞர் என்ன யோசிக்கிறாரு, கவிஞர் வாலி, சரி பாடல் எழுதலாம் அப்படின்னு பேனாவும் பேப்பர் எடுக்கும்போது அவருக்கு ஒரு யோசனை வருது. MS Viswanathan சொன்னார்ல அந்த பாடல் வரிகளை சின்னது பண்ண சொல்லி, ஏன் இந்த பாடலே கொண்டு போய் கொடுத்தா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் மனசில் உதிக்குது. உடனே என்ன செய்கிறாரு, அந்த பாடலோட ஸ்டுடியோவுக்கு போகிறாரு. எந்த படத்துக்கு தெரியுங்களா அந்த பாடல் கொண்டு போகிறார் கவிஞர் வாலி? அதுவும் புரட்சி தலைவர் அவர்கள் நடித்த படம் தான். புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா, Saroja Devi, MN Nambiar, Asokan, RS Manohar உள்ளிட்ட பலர் நடித்த அரச கட்டளை என்ற படத்திற்கு தான் அந்த பாடலை கொண்டு போகிறாரு.
இந்த படத்தை தயாரிக்கிறது யார் தெரியுங்களா? சத்யராஜா பிலிம்ஸ்ன்ட்டு புரட்சி தலைவருடைய அண்ணன் திரு சக்கரபாணி அவருடைய மகன் ராமமூர்த்தி தான் அரச கட்டளை என்ற படத்தை தயாரிக்கிறாரு. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan அமைக்கிறாரு. பாடல்கள் வாலி, ஆலங்குடி சோமு, முத்துக்கூத்தன் இவங்களாம் எழுதுகிறாங்க. திரைக்கதையை ஆரியம் வீரப்பன், வித்வான் வே லட்சுமணன், SKT சாமி இவங்கெல்லாம் இந்த படத்துக்கு திரைக்கதை அமைக்கிறாங்க. ஒளிப்பதிவு ஏ சண்முகம். ஆக வாலி அவர்கள் நேராக போகிறாரு. ரெக்கார்டிங் தியேட்ரு KV Mahadevan இருக்கிறாரு. அவர்கிட்ட தான் எழுதின, அதாவது MSV அவர்கள் நிராகரித்த அந்த பாடலை அப்படியே கொண்டு போய் KV Mahadevan அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்க்குறாரு KV Mahadevan. உடனே மியூசிக் போடுறாரு. மியூசிக் போட்டு அந்த பாடல் செம ஹிட் ஆகுது. படமும் ஹிட்டு, பாடலும் ஹிட்டு. இந்த படத்தில் ஒரு வசனம், அருமையான வசனம் என்னன்ட்டா, அண்ணா அண்ணா என்று நாங்கள் அழைத்தது போய் மன்னா மன்னா என்று அழைக்கும் காலம் வந்து விட்டது அப்படின்ற ஒரு வசனம். இது எதுக்குன்னா, அப்போ எலெக்ஷன் டைமு, பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த வசனத்தை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த டைமில் புரட்சி தலைவருக்கு ஏற்பட்ட துப்பாக்கி சூடு காரணமாக படம் லேட்டாக தான் வந்துச்சு. இந்த படம் வரும்போதெல்லாம் அறிஞர் அண்ணா முதலமைச்சராகவே ஆயிட்டார். அதன் பிறகு 19/5/1967 தான் பல மாற்றங்கள் பண்ணி அரச கட்டளை படத்தை வெளியிடுறாங்க. அரச கட்டளை படம் மாபெரும் வெற்றி அடையுது. வாலி எழுதி KV Mahadevan இசையமைத்த அந்த சூப்பர் ஹிட் பாடல் என்னன்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. புரட்சி தலைவரும் சரோஜா தேவியும் ஆடி பாடி மகிழக்கூடிய அந்த காதல் பாடல். புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவண்ணா, புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான், பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான், பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் கவிஞன் நான். அதாவதுங்க, இந்த பாடல் கேட்டாரு. அதாவது அரச கட்டளை படத்துக்காக இம்மீடியட்டாக ஒரு பாடல் வேணும்னு தான் கேட்டாங்க. காதல் பாட்டு, புரட்சி தலைவரும் சரோஜாதேவியும் பாடுற பாட்டுன்னு தான் கவிஞர் வாலிக்கிட்ட சொன்னாங்க. அவரும் ஏற்கனவே MSVயால் நிராகரிக்கப்பட்ட அந்த பாடலை டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. வேறு எந்த வித சுச்சுவேஷன் கேட்கல.
ஆனால் இந்த பாடல் புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான், இதுக்கு முன்னாடி வர டயலாக் பாருங்க. தலைவர் பேசுவார் பாருங்க. அமரா, உன் வெளியழகை கண்டு நான் காதலிக்கவே இல்லை, உன் உள்ள தலகையும் உறுதி பிடிப்பையும் தான் நான் விரும்புகிறேன் அப்படிம்பாரு. அதுக்கு சரோஜா சொல்லுவாங்க, ஆம், எனக்கும் தேவை என் லட்சியத்திற்கு ஒரு துணை அப்படிம்பாங்க. உடனே தலைவர் அப்படியே பார்ப்பார், ஏன் இப்படி பார்க்கிறீர்கள் அப்படிம்பாங்க. அதுக்கு தலைவர் சொல்லுவார், நான் பார்க்கவில்லை, படிக்கிறேன். நான் என்ன புத்தகமா அப்படின்னு சரோஜதை கேட்பாங்க. அதுக்கு தலைவர் சொல்லுவார் பாருங்க, ஆம், முச்சங்கங்களும் வளர்த்த முத்தமிழே நீதான், உன் எண்ணங்களே எழுத்துக்கள், உன் பேச்சே இலக்கணம், உன் மூச்சே இலக்கியம், மொத்தத்தில் நீ ஒரு புத்தம் புதிய புத்தகம். பார்த்தீங்களா, டயலாக்குக்கு தான் பாடல் எழுதுவாங்க. இங்கே பாடலை முன்னாடி கொடுத்துட்றாரு கவிஞர் வாலி, அதுக்கு பின்னாடி தான் இந்த டயலாக் எழுதுறாங்க. அந்த டயலாக் எழுதுனவர் யார் தெரியுங்களா? அவர் தான் சொர்ணம் அவர்கள். <laughs> இப்படியும் புரட்சி தலைவருக்கு எல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. <laughs> என்னங்க, அரச கட்டளையில் இடம்பெற்ற புத்தம் புதிய புத்தகமே என்ற பாடல் உருவான விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பள்ளியறை என்னும் பள்ளியிலே இன்று புதிதாய் வந்த மாணவினான். பள்ளியறை என்னும் பள்ளியிலே இன்று புதிதாய் வந்த மாணவினான். ஏட்டை புரட்டி பாட்டை படிக்கும் வீட்டு புலவன் ஆகினான். ஏட்டை புரட்டி பாட்டை படிக்கும் வீட்டு புலவன் நாயகினான். பள்ளியறை என்னும் பள்ளியிலே.